ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். ஏற்கனவே நம்ம டென்த்து புக்கில் தான் அறிவை விரிவு செய்யின்ட்டு நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுறோம். இப்போ வந்து அதனுடைய கண்டினியூ தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா கொஸ்டின் எந்த மாதிரி கேட்பாங்கன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால் டென்த்து புக்கில் எல்லா கொஸ்டினும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் அறிவை விரிவு செய்யலாம் ஆன்லைனாக கேட்டுருவாங்க. அதனால் பொறுத்தவங்க கூட கேட்பாங்க. எல்லாமே நம்ம ரெடியாக தயாராக போனால் நல்லா போகிறோம், படிச்சுட்டு போகிறோம், நல்லா மார்க் எடுக்கிறோம், பாசிட்டிவ் வாங்கிட்டு போயிடுறோம். ஓகேங்களா? அதுதான் நம்மளோட நம்மளோட எய்மே. ஓகேங்களா? அறிவு விரிவு செய்யறதுல என்ன பார்க்க போகிறோம்னா பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலாமணி. ஓகேங்களா? அதை எழுதுறது யாருன்னா நீலாமணி. பஞ்சபூ பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலாமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். ஓகேங்க. இவர் பற்றி ஒரு டாப்பிக்கெலாம் ரொம்ப கொடுத்துருப்பாங்க. இவர் பற்றி இந்த டாபிக் வந்து ரொம்ப கொஸ்டின் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ரொம்ப கேட்கவே மாட்டேங்கிறாங்க. பின்னாடி போக போக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப அவ்வளோ விஷயம் இருக்குது. ஓகேங்களா? நிறைய கண்டென்ட்டு பழமொழியெல்லாம் நிறையா இருக்கும். பழமொழியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பழமொழியில் அந்த வார்த்தைகள் சொல்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இவரை பற்றி தெளிவாக படிச்சுக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சிலபஸ் தான் இவர் ஒரு டாபிக் பற்றி. அதனால் அறிவை விரிவு செய் நல்லா கண்டினியூவாக படிங்க, ரொம்ப முக்கியம். இது இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலாமணி. அன்றாட வாழ்வியல் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். களம் ஸ்டீபன் ஹாக்கிங். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். இது வந்து கண்டிப்பாக T N P S C நான் போடுற வீடியோ எல்லாமே பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போட்டுருக்கேன். உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பயன்பா உங்கள் தமிழ்.